வணக்கம். செய்திகள் வாசிப்பது தமிழ்ச்செல்வி ரவிச்சந்தர். இயன்றதை செய்வோம் இல்லாதவர்களுக்கு என்ற மனித நேயத்துடன் தினந்தோறும் அன்னதானம் செய்து வரும் ஃபாதர் ஃபவுண்டேஷன் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் மற்றும் சர்வதேச இந்து மகாசபை தமிழ்நாடு சிறு பத்திரிகையாளர்கள் சங்கம் சார்பில் ஆடிப்பூரம் விழா மிக விமர்சையாக சென்னை ராமாபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ களிச்சாத்தம்மன் திருக்கோவிலில் நடைபெற்றது. விழாவில் ஃபாதர் ஃபவுண்டேஷன் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் நிறுவன தலைவர் டி.பாலாஜி, பொருளாளர் ராஜேஸ்வரி மற்றும் சர்வதேச இந்து மகாசபை சர்வதேச தலைவர் சுப்பையா பாண்டியன் அவர்கள் பரதநாட்டிய கலைஞர்களுக்கு ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு மற்றும் இசைக்கலைஞர்களுக்கு எவர் சில்வர் வாட்டர் பாட்டில் மற்றும் பொது அறிவு வினா விடை புத்தகம் வழங்கி கௌரவித்தனர். இவ்விழாவில் முடிவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு கோவில் பூசாரி ராஜன் பாபு, கண்ணன் மற்றும் தமிழ்நாடு சிறு பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்தனர். நன்றி, வணக்கம்.
இந்த விழாவுக்கு சிறப்பாக வந்து வழிபாடு செய்த அனைத்து நல்ல உள்ளத்துக்கும் பக்த கோடிகளுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் ஊர் பெரியவர்களுக்கும் ஆலய சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.